ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vibin cars YouTube சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Eeco 7 seater வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், சிங்கிள் ஓனருங்க. காரோட இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% இருக்குங்க. ஈகோ லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனரில் கம்பெனி சர்வீஸில் இருக்குங்க இந்த வண்டி. வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலருங்க. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து இந்த வண்டிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு இந்த மாதிரி இருந்த இடத்துல லோக்கலில் வேலை பார்த்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வண்டியில் கம்பெனி பெயிண்ட்டுக்கும் லோக்கல் பெயிண்ட்டுக்கும் வித்தியாசம் நல்லா தெரியுது. ஃபினிஷிங் இல்லைங்க வண்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு கிடையாது, சீட்டு கவர் கிடையாதுங்க. கம்பெனி சீட் கவர் அப்படியே வச்சுருக்காங்க. சீட் கவர்லாம் அவங்க எக்ஸ்ட்ரா எதுவும் போடலை. அண்டு ஆடியோ பிளேயரும் இல்லை. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். மற்ற விண்டோலாம் பார்த்தீங்கன்னா மேனுவல் விண்டோ தான். இந்த வண்டிக்கு வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கோட் கொடுக்குறதுக்கு ஒரு 20,000 வரும். Seat cover plus floor mat, audio player இதெல்லாம் போட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 ரூபாய் உங்களுக்கு இந்த வண்டியில் வேலை இருக்குங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 2 to 2.25 வரைக்கும் கிடைக்கும். சிங்கிள் ஓனர்ன்றதுனால வாங்கிக்கலாம். வண்டியில் எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 ரூபாய்க்கு வேலை இருக்குங்க. வேலை செஞ்சு எடுத்துக்கணும்னு வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். வண்டி கம்பெனி சர்வீஸுங்க, அதனால் தாராளமாக எடுக்கலாம். வச்சுட்டு ஓட்டணும்னு நினைக்கிறவங்க எடுக்கலாம் தாராளமாக. மாடல் பார்த்தீங்கன்னா 2015 சிங்கிள் ஓனருங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அவுட்டோர் மட்டும் ஃபினிஷிங் கொஞ்சம் டல்லாக இருக்குங்க. அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியில் இப்போதைக்கு ரெஸ்ட் எதுவும் இல்லைங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,90,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான காசை வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.